சங்கிலியாண்டபுரம் திருச்சி ஒன்று, வள்ளுவர் நகர் நாற்பத்தி ஒன்றில் நாங்கள் குடியிருக்கிறோம். கெவுருமுண்டில் ஆறு வருஷத்துக்கு முன்ன நாங்கள் கூரை வீடு கட்டி நாங்கள் வாழ்ந்து வந்தோம். ஆறு வருஷத்துக்கு முன்ன கெவுருமுண்டில் எங்களுக்கு மானியம் பட்டு எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க ஐயா. அந்த வீட்டை வந்து கொஞ்சோண்டு குறை இருந்துச்சு. ஒரு அறுபதாயிரம் ரூபா செலவு பண்ணி அந்த பையன் கட்டிக்கிறேன், மோவங்காரன் பெரிய மோவன் மதியழகன் அவன் பேர், மதியழகன் கட்டிக்கிறேன்னு சொல்லி அவன் மனைவியும் அவனும் வந்து கேட்டாப்புல. அவன் பேர் ரம்யா. வந்து கேட்டப்ப சரி மோவன் தானேன்னு சொல்லி நாங்கள் கட்டிக்க சொன்னோம். கட்டிக்கிட்டு ஒரு வருஷத்தில் எங்களுக்கு காலி பண்ணி தாரேன்னு அந்த பையன் சொன்னான் எங்கள்கிட்ட. இப்போ நாலு வருஷம் ஆச்சுங்க ஐயா, இன்ன வரைக்கும் எங்களுக்கு காலி பண்ணியும் தரல. எங்களுடைய கூரை வீட்டில் இருந்த பத்திரத்தை ஒ- ஒழிஞ்சு மழையில் நனைஞ்சு போயிடும். அந்த பத்திரத்தை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம், நீங்கள் கேட்குறப்ப நாங்கள் கொடுக்குறோப்பான்னு சொல்லி வாங்கினாங்க. அந்த பத்திரத்தையும் கொடுக்கல எங்கள்கிட்ட. கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்தா வீட்டையும் கொடுக்கல. இப்போ நாங்கள் எங்கே பார்த்தாலும் போய் மனு போட்டிருக்கோங்க ஐயா, எல்லா ஊருக்கும் மனு போட்டிருக்கோம். எங்களுக்கு சரியான முறையில் எங்களுக்கு விசாரணை இல்லை. ஆர்டிஓ ஆஃபீஸுக்குள்ள வந்து கலெக்டர் ஆஃபீஸில் நாலு நட மனு கொடுத்துருக்கோம். ரெண்டு நட எங்களை கூப்பிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் லேடிஸுங்க ரெண்டாவது மெத்தையில் எங்களை விசாரிச்சாங்க. விசாரித்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த தீர்ப்பும் எங்களுக்கு சொல்லலைங்க ஐயா. எந்த தீர்ப்பும் இன்ன வரைக்கும் எங்களுக்கு சொல்லலை. எங்கள் பையன் வந்து நாலா பக்கமும் கேமரா வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு அஞ்சு கேமரா வச்சிருக்காங்க. அஞ்சு கேமரா வச்சு ஒரு ஒன்றுக்கு இருக்க போக முடியல, ஒரு குளிக்க முடியல, ஒரு பாத்ரூம் போக முடியல. அந்த கேமரா வச்சுக்கிட்டு உள்ளே இருந்துட்டு எல்லாம் அவங்க பார்க்குறாங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் அந்த மெத்த வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாம் இப்ப செஞ்சுக்கிறாங்க. பாத்ரூம் போக குளிக்க கொல்ல இருந்துக்கிறாங்க. எங்களுக்கு எந்த வேலையும் செய்ய முடியல. நாங்கள் கடந்து நொந்து மனவேதனையாகி நாங்கள் சாவுற அளவுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து சீமனையை ஊற்றிட்டு சாவுற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோங்க ஐயா. நாங்கள் வந்துட்டோம். போன வாரத்தில் எங்கள் பையன் வந்து நடு பையன் வந்து எங்கள் பையன் நடு பையன்னு ஒரு பையன் வந்து இந்த மாரி அம்மா அப்பா வாங்கின இடத்துல வந்து நீ இருக்கியேடா, இருந்துக்கிட்டு நாலா பக்கமும் கேமரா வச்சு ஒரு பெத்த தாய் பொண்ணுக்கு போகிறது பாத்ரூமுக்கு போகிறதெல்லாம் நீ எடுக்கிறியடான்னு அந்த பையன் வந்து சத்தம் போட்டான். ஆவேசத்தில் கொஞ்சம் சத்தமாக பேசி கத்துனான். உடனே பாலக்கரை ஸ்டேஷனில் அந்த கேமராவில் எடுத்துக்கிட்டு போய் பாலக்கரை ஸ்டேஷனில் இவங்க கொண்டு போய் கொடுத்து உடனே கூப்பிட்டு எங்களை விசாரிச்சாங்க. இந்த மாரி உன் பையன் வந்து இவ கண்ணாமண்ணான்னு பேசுகிறானா திட்டுறானா அப்படிங்க அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு வந்து எங்களை கேட்டாங்க ஐயா. எங்கள் பையன்கிட்ட போய் நாங்கள் அழுதோம். நானும் எங்கள் வீட்டுக்காரன் போய் அழுதோம். அந்த ஆதங்கத்தில் வந்து எங்கள் பையன் அவரு சொந்தமாக சம்பாரித்து வாங்கின இடம் அது. அவரே ஒரு பாத்ரூமுக்கு போக ஒரு குளிக்க ஒரு ஒன்றுக்கு போக பயந்து பயந்துட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்படி அவர் பாவத்தை நீ எடுத்துக்கிட்டியடா, நீ நல்லா இருப்பியா விளங்குவியாடான்னு அந்த பையன் வந்து எங்கள் பையன் நடு பையன் சத்தம் போட்டு போயிட்டாங்க ஐயா. பாலக்கார ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, கண்டிச்சு வச்சுக்குங்க உங்கள் மகனை, இனிமே வந்து அவன் எதுவும் பேசினா கொண்டா நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு அவனை உள்ளே தள்ளிடுவோம்னு சொன்னாங்கய்யா. ஏற்கனவே அந்த பையனோட மவளும் அந்த பையனோட பொண்டாட்டியும் பேட்டால எங்களை அடிச்சாங்கய்யா. பேட்டால அடிச்சதுக்கு நாங்கள் பாலக்கார ஸ்டேஷனில் வந்து சொன்னதுக்கு எங்களுக்கு எந்த விசாரணையும் இல்லை. எங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு இப்போ போன மாதம் தான் நாங்கள் போய் எட்டாம் மாதம் போன மாதம் இருபதாம் தேதி போய் என்னையும் எங்கள் ஐயாவையும் ஜாமீன் இல்லை, எங்கள் பையனுங்க வந்து ஜாமீன் இல்லை எடுத்தாங்க ஐயா.
இப்போ அதனால எங்க வந்திருக்கீங்க?
இப்போ நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மீண்டும் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோங்க ஐயா. மனு கொடுக்க வந்தப்போ சப் பேர் சொல்லுங்க, Sub collector இருக்காருங்க ஐயா.
Collector, sub collector.
சப் கலெக்டர் வாங்கி ஆடியோ ஆஃபீஸில் ஒரு ஐயா சார் இருந்தார். அவர்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களுக்கு நல்லபடியாக அதை நீங்கள் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ சொன்னாங்கய்யா.
நீங்க வீட்டுக்கு போனா உங்க பையன் என்ன சொல்றாரு?
வீட்டுக்கு போனாக்கா வந்து கேமரா வந்த நேரம் அவங்க நிப்பாட்டி விடுறாங்க. ம் எங்களை வந்து
இல்ல இல்ல நீங்க போனா உங்களை விட மாட்டேன்றாங்களா?
ஆமாங்க, சத்தம் போடுறேன், அடிக்க வராங்க.
அடிக்க சத்தம் போடுறாங்க, பேசுகிறாங்க. அந்த நேரம் வந்து கேமராவை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க.
ஏன் உங்களை உள்ள ஏன் விட மாட்டேங்கிறாங்க உங்களை?
எங்களை ஏன் உள்ளே விட மாட்டேங்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எங்கே போய் நீங்கள் சொன்னாலும் எங்கள்கிட்ட காசு பணம் இருக்குது, அவன் பொண்டாட்டி சொல்கிறா தைரியமாக, நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் என்ன செஞ்சாலும் எங்களை வெளியே கலப்பவே முடியாது, இந்த பத்திரத்தையும் நீங்கள் வாங்க முடியாது, எங்களை வீட்டை விட்டு நீங்கள் கலப்ப முடியாதுன்னு அவன் பொண்டாட்டி சொல்கிறாங்கய்யா.
யாரு உங்க உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
அந்த மதியழகனோட பொண்டாட்டி எனக்கு மருமவ, அவன்
மோவன்
பத்திரம் பத்திரம்லாம் யார் பேர்லம்மா இருக்குது?
மவன், இது மருமவ. பத்திரம்லாம் வந்து ஐயா பேரில் தான் இருக்குது.
நீங்கள் அது சம்மந்தமாக வழக்கு எதுவும் போட்டிருக்கீங்களா? எங்கள் பேரில்
வழக்கு எங்கே பார்த்தாலும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம்.
இப்போ கோர்ட்லேயும் கேஸ் போட்டிருக்கீங்களா?
கோர்ட்லேயும் கலெக்டர் சப் கோர்ட்டில் இதில் போட்டிருக்காரு, மருத கோர்ட்டில் போட்டிருக்காரு, ஹைகோர்ட்டில் போட்டிருக்காரு.
இல்ல, எதனால உங்களை அவங்க வந்து வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க? என்ன காரணம் சொல்றாங்க?
அவங்க வந்து நாங்கள் எல்லாம் கவர்மெண்ட்ல எதுன்னு எங்களை கட்டி கொடுத்துட்டாங்க. அந்த ஒட்டுற அளவில் கொஞ்சோண்டு கடந்துச்சு. ஒரு அறுபதாயிரம் ரூபா செலவு பண்ணி அந்த பையன் வந்து ஒட்டிக்கிட்டான். ஒட்டிக்கிட்டு அந்த பையன் குடி இருந்துக்கிட்டான். இப்போ என்ன அந்த பையன் சொல்கிறான்னா, உங்கள் வீட்டு பத்திரத்தை எட்டு லட்சத்துக்கு அடவு வச்சு தான் நாங்கள் வந்து வீடு கட்டியிருக்கோம்.
சரி, இல்ல இப்ப நீங்க வந்து அவங்களோட அம்மா, அவங்க அவங்க உங்க பையன் தானே அவரு?
எனக்கு அவன் முதல் தரத்து பையங்க, நான் ரெண்டாம் தரம். அவன் முதல் தரத்து பையன். ஒரு வயசுலேயே அந்த பையனோட அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா பேர் ஜெயகொடி. ஒரு வயசுலேயே இறந்து போவோம். என்னை ரெண்டாம் தரம் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண ஒரு வயசுல இருந்து அந்த பையனை நான் தாங்க வளர்த்தேன். நான் வளர்த்து இப்போ பெரியவனாகி கல்யாணம் பண்ணிட்டு அவனுக்கும் சொத்து சுதந்திரம் எல்லாம் இருக்குது. காரு கம்பெனி வச்சு சொந்தமாக நடத்துகிறான் அந்த பையன். காரு பழைய காரு வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி இதுன்னு மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு விற்கிறான். ஒரு நாலஞ்சு இடத்துல இடம் வாங்கி போட்டிருக்கான். மெத்த வீட்டோட வாங்கி பிச்சை நகரில் வச்சிருக்கான். எல்லாமே இருக்குங்க ஐயா, எல்லா செல்வாக்கும் இருக்குது. அப்படி இருந்தும் அவனோட மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த இடத்த வந்து யாகப்பறிச்சுக்கிட்டு என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் கொடுக்காம நாங்கள் செத்து போனதுக்கு பிற்பாடு என் பிள்ளைங்க ரெண்டு பையனும் வந்து எதுவும் கேட்டால் வெட்ட வந்தானுங்க, குட்ட வந்தானுங்க, அப்படி செஞ்சானுங்க இப்படி செஞ்சானுங்கன்னு கேமராவில் எடுத்து பாலகார ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்து மிரட்டுறாங்க ஐயா எங்களை.
சரி,
பாலகார ஸ்டேஷனில் கொடுத்து எங்களை மிரட்டுறாங்க. எங்களை கூப்பிட்டு தான் விசாரிக்கிறாங்க. ஏன் உன் பையன் அப்படி செய்கிறானா அப்படி செய்கிறானா?
உங்க பேர் சொல்லு, பேர் சொல்லு.
என் பேர் செல்விங்கய்யா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் சொல்லுங்க. உங்கள் பேர்?
பாண்டியன்.
பாண்டியன்.